சிற்றம்பலம். என் கடன் பணி செய்து கிடப்பதே. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. தென்னாடுடைய Sivan ஏ போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அருள்மிகு திருஞான சம்பந்த பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த இரண்டாம் திருமுறை. தலம் திருப்புகலி. இறைவன் பிரம்மபுரீஸ்வரர், இறைவி திருநிலை நாயகி. திருச்சிற்றம்பலம். உகலியாழ் கடல் ஓங்கு பாருளீர் அகலியா வினை அல்லல் போயரும் இகலியார் புறம் எய்தவன் உரை புகலி மாநகர் போற்றி வாழ்மினே. பன்னி ஆள்வதோர் ஏற்றர் பால்மதி கன்னியார் கமழ் கொன்றை சேர்முடி புண்ணியன் உறையும் புகலியை நண்ணுமின் நலமான வேண்டிலே. வீசுமின் புரை காதல் மேதகு பாச வல்வினை தீர்த்த பண்பினன் பூசும் நீற்றினன் பூம்புகலியை பேசுமின் பெரிது இன்பம் ஆகவே. கடிகொள் கூவிளம் அத்தம் வைத்தவன் படிகொள் பாரிடம் பேசும் பான்மையன் பொடிகொள் மேனியன் பூம்புகலியுள் அடிகளை அடைந்து அன்பு செய்யுமே. வாத தாரொலி பல் சிலம்பினன் பூதத்தார்விடம் உண்டவன் படை பூதத்தான் புகலி நகர் தொழ ஏதத்தார்க்கு இடம் இல்லை என்பரே. மறையினான் ஒலி மல்கு வீணையன் நிறையினார் நிமிர் புன்சடையன் எம் பொறையினான் உறையும் புகலியை நிறையினால் தொழ நேசம் ஆகுமே. கரவிடை மனத்தாரை காண்கிலான் இரவிடை பலி கொள்ளும் எம் இறை பொறுவிடை உயர்த்தான் புகலியை பரவிட பயில் பாவம் பாருமே. அருப்பினார் முலை மங்கை பங்கினன் விருப்பினான் அரக்கன் புறம் செகும் பொறுப்பினான் பொழிலார் புகலியூர் இருப்பினான் அடியேத்தி வாழ்த்துமே. மாலும் நான் முகன் தானும் வார்கழல் சீலமும் முடி தேட நீண்டெறி போலும் மேனியன் பூம்புகலியுள் பாலது ஆடிய பண்பன் அல்லனே. நின்று துய்ப்பவர் நீசர் தேரர் சொல் ஒன்றது ஆக வையா உணர்வினுள் நின்றவன் நிகழும் புகலியை சென்று கைதொழ செல்வமாகுமே.
புல்லம் ஏறிதண் பூம்புகலியை நல்ல ஞான சம்பந்தன் நாவினால் சொல்லும் மாலை ஈரைந்தும் வல்லவர்க்கு இல்லையாம் வினை இருநிலத்துளே. சொல்லும் மாலை ஈரைந்தும் வல்லவர்க்கு இல்லையாம் வினை இருநிலத்துளே. திருச்சிற்றம்பலம்.